இதுலயும் நான் நீண்ட பயான் செய்ய விரும்பல. ஒரே ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு ரிக்வெஸ்ட். ஒரே ஒரு விஷயம், ஒரு பாவத்திலிருந்து நீங்கள் 100க்கு 100 தூரமாகணும். காலை புடிச்சு கெஞ்சி கேட்கணும். அந்த பாவம் இருக்குதே, அந்த பாவம் எங்களுடைய வாழ்க்கைய நாசமாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அந்த பாவத்துடைய ரூட் கோஸ் இருக்குதே, அதுதான் கண்ணா இருக்கும். இந்த பயான நான் உங்களுக்கு இந்த பாவம், அந்த பாவம், இந்த பாவம், அந்த பாவம், இந்த எல்லாத்திலும் இருந்தும் தவிர்த்து போங்கன்னு செல்லவே இல்லை. கெஞ்சி காலை புடிச்சு கெஞ்சி கேட்க சொன்னாலும் கெஞ்சி கேட்கறதுக்கு தயார். ஒரே ஒரு பாவத்திலிருந்து தூரமாகுங்கோ. கண்ணை பாதுகாக்கிற விஷயத்துல ரொம்ப உறுதியா. தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று சொல்றோமே, உள்ளத்தை நாங்க பரிசுத்தமாக்கிக் கொள்ளணும் என்று சொல்றோம். இந்த உள்ளத்தை பரிசுத்தமாக்கணும் என்றா அதுல முதலாவது ஸ்டெப் அலிஃப் அல்லது ஏ வந்து கண்ணை பாதுகாப்பு. ஒரு மனிதன் கண்ணை பாதுகாக்காம அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய நேசன் ஆக முடியாது, முடியாது, முடியாது. அவர் சொர்க்கத்துக்குரிய வாலிபராக ஆக மாட்டார், மாட்டார், மாட்டார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், உள்ளம் சுத்தமாக்கணுமா? உள்ளத்துல பாவத்துடைய சிந்தனைகள் இல்லாமாக்கணுமா? உள்ளத்துல பெருமை, பொறாம, வஞ்சகம், குரோதம், வைரம் இதெல்லாம் இல்லாமாக்கணுமா? எல்லாத்துக்கும் முதலாக தஸ்கியத்துன் நஃப்ஸுடைய அலிஃப் இருக்குதே, அதை கண்ணை பாதுகாக்கணும். குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாகவே சொல்றான். குர்ஆன்ல தெளிவாகவே அல்லாஹ் சொல்றான், குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபது ஃபுரூஜஹும். யா ரசூலல்லாஹ், நீங்க முழு மனிதர்களுக்கும் சொல்லுங்க, மூமின்களுக்கு சொல்லுங்க, அவங்களோட பார்வையை தாழ்த்த சொல்லுங்க, அவங்களோட மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ள சொல்லுங்க. ஸாலிக அஸ்கா லஹும். அல்லாஹ் சொல்றான், கண்ணை பாதுகாக்கிறது இருக்குதே, this is the most best purification for their heart. இதுதான் அவங்களோட உள்ளத்துல ஆகப்பெரிய பரிசுத்தத்தை உண்டாகும். இது இல்லாம நான் அல்லாஹ்வுடைய நேசனாகுவன் நடக்காத விஷயம். எனவே நான் 1000 பாவங்களை செல்ல, ஒரே ஒரு பாவத்தை தான். இதுல இருந்து நாம தவிர்த்து கொண்டோமா, இன்ஷா அல்லாஹ் உள்ளங்கள் சுத்தமா, உள்ளங்கள் சுத்தமா. குர்ஆன் இன்னொரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், فَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ. நீங்க நபியுடைய மனைவிமார்களிடத்துல ஏதாவது கேட்கிறதாக இருந்தா திரைக்கு பின்னால் இருந்து கேளுங்க, அவங்கள பார்த்து கொண்டிருக்க வேணாம், பெண்களை பார்க்க வேணாம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ذَلِكَ أَطْهَرُ لِقُلُوبِكُمْ وَقُلُوبِهِنَّ. இதுதான் உங்களோட உள்ளத்துல பரிசுத்தத்தை உண்டாக்கும் என்பதாக.
எனவே இந்த ஆயத்துக்கள் என்ன சொல்றதுன்னா, எங்களோட உள்ளத்தை சுத்தமாக்கணும் என்றா கண்ணை பாதுகாக்கணும். கண்ணை பாதுகாக்காம ஒரு மனிதனுக்கு தன்னுடைய உள்ளத்தை சுத்தமாக்க தூரமான விஷயம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குர்ஆன்ல ஷைத்தான் சபதம் செய்யறான் அல்லாஹ் கிட்ட, யாரெல்லாம் நான் மக்களை வழிகேட்டுல போடுறதுக்கு முன்னால வருவேன், பின்னால வருவேன், வலதால வருவேன், இடதால வருவேன். ஆனா ஷைத்தானுக்கு ரெண்டு திசைகள் அல்லாஹ் மரக்கடிக்க வச்சு, என்ன, மேலால வருவேன் கீழால வருவேன் சொல்ல முடியும். அது சுற்றிதான் மூமின்களை நீங்க பாப்பீங்க, கண்கள் அவங்க தாழ்ந்த நிலைமையில தான் இருக்கும். என்ன கீழால ஷைத்தானுக்கு வர முடியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, கண்களை பாதுகாக்கிறது இருக்குது, இது ஆக முக்கியமான விஷயம். இந்த கண்களை பாதுகாக்காம எங்களுக்கு ஒரு நாளும் அல்லாஹுடைய நேசனாக ஆக முடியாது, ஒரு சொர்க்கத்துக்குரிய வாலிபராக ஆக முடியாது. நீங்க வரலாறு எடுத்து பாருங்க, அந்த வரலாறுல சஹாபாக்கள், வாலிபர்கள் அவர்களுடைய கண்களை பாதுகாக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. கண்களை பாதுகாக்க. எனவே எப்ப கண்ணை பாதுகாக்கலையோ பாவங்கள்ல மூழ்கிடுவோம். அந்த பாவத்திலேயும் அல்லாஹ் ஒரு இன்பத்தை வச்சுதான் இருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, பாவத்துடைய இன்பம் இருக்குதே, நாங்க அல்லாஹ்க்கு நிச்சயமா சுக்குர் செய்யணும். அல்லாஹ் பாவங்கள் ஒரு இன்பத்தை வச்சிருக்கிறான். அந்த பாவத்துடைய இன்பம் இருக்கிறதின் காரணமாக தான் நன்மைகளுடைய இன்பம் எங்களுக்கு விலகும். பாவத்துல இன்பம் இல்லாட்டி ஒரு நாள் நன்மையுடைய இன்பம் எங்களுக்கு வரும். அதையும் அல்லாஹ்.